எல்லாருக்கும் சட்டம் பொதுதாங்க. நாட்டுப்பள்ளியில் நம்ம மாடு விடுறோம், அங்கே தட்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஃப்ரீயாக விடுறோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் விடுறான், அங்கேயும் ஃப்ரீயாக விடுறான். ஆக எங்களுடைய என்னை சுற்றி இருக்கிற ஊர்ல எல்லாம் மாடு விடும்போது ஃப்ரீயாக விடும்போது இங்கே மட்டும் ஏன் தட்டின்னு கேட்கறான்? நியாயமான கேள்விதானே அது. ஆகையினால சட்டம் ஒழுங்கு காப்பாற்றணும், ஒரு பாதுகாப்புக்கு ஒரு முன்னேற்பாடுகள் செய்யணும். அதுக்காக வந்து காலாகாலமாக நடந்து வர்ற ஒரு பழக்கத்தை மாத்துறது அவ்வளவு நல்லதல்ல என்பதுதான் என்னுடைய கணக்கு. காரணம், சின்ன வயசுல இருந்து இந்த மாடு விடுற விழாவிலே ஈடுபட்டவன் நான். ஆகையினால எனக்கு அதனுடைய அருமை பெருமை தெரியும். ஆகையினால நான் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் கலெக்டரிடத்திலும் பேசி மற்ற திருப்பத்தூருக்கு ஒரு சட்டம், வேலூருக்கு ஒரு சட்டம் இருக்காது, எல்லாருக்கும் ஒரு புது சட்டம் தான் இருக்கும். எனவே விடுங்கன்னு சொல்லுவாங்க.